மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கௌதம்லேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்கிறப்ப லட்சுமணன் வந்து வராங்க. வந்துட்டு அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓ காலங்காத்தாலேவா, என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே மாப்பிள்ள, அந்த சின்ன மண்டபத்தில் போய் உன் கல்யாணம் நடக்குதுன்னு நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது லட்சுமணன் சொன்னதுனால தான் அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்தா அபிஷேகம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே வந்து தெரியவே இல்லை அந்த மண்டபம்லாம், நம்மளோட ஸ்டேட்டஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த சின்ன மண்டபத்தில் வந்து கல்யாணம் வச்சா யாராவது நம்மளை மதிப்பாங்களா, அதுவும் கௌதம் பழனிசாமியோட கல்யாணம் அங்கே நடக்கிறதா அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களை வந்து கொஞ்சம் வந்து மோசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். என்னடா நினச்சிட்டு இருக்க, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இருக்காங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்களுக்காக விட்டு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம ஒன்றும் கல்யாண மண்டபத்திலே வந்து வாழ்நாள் ஃபுல்லாக இருக்க போகிறது இல்லையே, ரெண்டு மணி நேரம் பல்ல கடிச்சிட்டு இருக்க முடியாதா? நான் ஒன்றும் அப்படியெல்லாம் இருக்க சொல்ல, அவங்களுக்காக என்ன வேணான்னு விட்டு கொடுக்கலாம், அது தப்பே இல்லை. அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்கடா, ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காத. மற்றவங்களுக்காக சின்ன சின்ன விஷயத்தை விட்டு கொடுக்கறது தான் வாழ்க்கை. இதை கற்றுக்கலன்னு வச்சுக்கேன் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அபிஷேகம் போட்டு நல்லாவே வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். விடுப்பா, அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிலன்னு தானே சொன்னாங்க, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி நான் பின்னாடியே வந்துடுறேன் நீங்களாம் போங்கன்னு சொல்லி அபிஷேக் மட்டும் வீட்லேயே வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மதுமிதா கையால் இந்த வீட்டில் வந்து ஒரு பூஜையை பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து நல்லா வேண்டிக்கம்மா, கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு நான் பூவெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. மதுமிதா நம்ம வீட்டு பொண்ணா சாமி கும்பிட்டு பூஜை பண்ணுறது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னப்பா நான் என்றைக்குமே உங்கள் பொண்ணு தானே, என்றைக்குமே எங்கள் பொண்ணு தாம்மா, அதில் யாரும் வந்து மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் அடிக்கடி உன்னை பார்க்க முடியாது இதெல்லாம் நினச்சா ஒரு பக்கம் நீ பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போகிறேன்னு நினச்சி சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு பக்கம் என் பொண்ணு நல்லபடியாக அங்கே இருக்கணும்னு நினச்சி ஹாப்பியாக தான் தோணுது. ஆனால் உன்னை பார்க்க முடியாதுங்கிற விஷயந்தான் என் மனசுக்கு வந்து லைட்டாக வந்து உறுத்துது. ஏங்க இதெல்லாம் தாலி கட்டிக்கு அப்புறமேட்டுக்கு தான் பேசுவாங்க, நீங்கள் என்ன இப்பயே பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த மூமெண்ட்டுக்காக தானே நம்ம இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்கோம், வாங்குங்க போகலான்னு சொல்லி அப்படியே வந்து கீழே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஏய் முக்கியமான வேலையை வந்து மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரேணுகாதேவி பேசுகிறாங்க. அதானே பார்த்தேன், என்ன தாலியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? அதெல்லாம் எடுத்து வச்சிட்டேங்க, அங்கே போய் சமையல் அறையில் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரிம்மா நான் போயிட்டு வரேன்னு அதித்தி சொல்கிறப்ப, ஏய் நான் பார்த்துட்டு வந்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்குங்கிற மாதிரி அப்படியே குடுக்குடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மதுமிதாவோட முன்னாள் காதலன் வந்து நானும் மண்டபத்துக்கு வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா இத்தனை நாளாக வந்து நீ பண்ணி வச்ச வேலையெல்லாம் பத்தாதா, இல்லை இன்னமும் மண்டபத்துக்கு வந்து சிறப்பாக வந்து செய்யலான் இருக்கியா அப்படின்னு ரேணுகாதேவி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இது எல்லாம் வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க.
கேட்டோன்னே, மதுமிதா என்னோட ஃப்ரெண்டு, அதுவும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இவன் பண்ணி வச்ச வேலையினால் என் மூஞ்சிலேயே வந்து முழிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான். அவங்க சொல்கிறதுல என்னதான் தப்பு இருக்குது? பொண்ணை பெற்றவங்க அப்படி தான் பேசுவாங்க. இவன் என்ன எதுக்கு எடுத்தாலும் நான் வரேன் நான் வரேங்கிறான். இவனால் அந்த குடும்பம் எவ்வளோ தான் வந்து அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. இதுலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மறந்துட்டு இவன் எப்படி தான் பேச முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி சொல்லுறப்ப, ஆண்டி நீங்கள் போங்க ஆண்டி நான் சொல்லிடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வந்துருமா கல்யாணத்துக்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு கிச்சனுக்கு போயிட்டு எது இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நான் வரேங்கிறேன், அந்த ஆண்டி வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. டேய் உன்னால் மதுமிதா ஃப்ரெண்ட்ஷிப்பும் என் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கட்டாக இருக்க வேண்டியது. கஷ்டப்பட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் சரியா? தேவையில்லாமல் அதில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. உன்னால் பிரச்சனை வந்த வரைக்கும் போதும். நீ அடுத்தது என்ன செய்வ ஏது செய்வேன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும் சரியா? அந்த தசை பக்கம் கூட நீ வரக்கூடாது. வந்ததா தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி போங்க போங்க, என்னால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் இங்கே இருந்துட்டு நான் செய்ய தான் போகிறேங்கிற மாதிரி அவர் எப்போதும் பல கேவலமாக வந்து வச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம் ஃபேமிலியிலேருந்து எல்லோரும் வந்து மண்டபத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க காரில். அபிஷேக் வந்து யார்கிட்டயும் வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. என்ன வேணும்? ஏய் நான் யாருன்னு தெரியுமா? சொல்லு பாண்டியா. நான் தான் பேசிக்கிட்டு தானே இருக்கேன். உன் நம்பர் என்ன? கட் பண்ணனா இல்லை அவாய்ட் பண்ணனா? அதை வேற பண்ணுவியா? என்கிட்ட கை நீட்டி எவ்வளோடா வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. சரி பாண்டியா, நிறையா தான் வாங்கியிருக்கேன். இப்போ தான் ஒரு கடனை வந்து அடைச்சேன். அடுத்தது உன்னோட கடன் தான், நான் அதையும் சேர்த்து வந்து அடைச்சிட்றேங்கிற மாதிரி அபிஷேக் வந்து சொல்கிறாங்க. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா நாலு கோடி வந்து சொலையா வந்து என்கிட்ட வாங்கியிருக்க. எனக்கு என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது. எனக்கு இப்போயே என் பணம் வந்தே ஆகணும். என்னப்பா மிரட்டுறியா அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லைப்பா, நான் சொல்கிறது தான் செய்வேன், பார்த்துக்க. உன் பணத்தை கொடுக்க முடியாது, என்னடா பண்ணுவேன்? அப்படியா? நான் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா? என் ஃபேமிலி பேக்ரவுண்டு தெரியுமா? எங்கள் அண்ணன் பேர் கௌதம் பழனிசாமி. பழனிசாமிக்குன்னு ஒரு மிகப்பெரிய வந்து மதிப்பு மரியாதைன்னு இருக்கு. நாலு கோடி கொடுத்துட்டு சும்மா கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்க. அவங்க எல்லாருக்கும் வந்து மதிப்பு மரியாதை இருக்குப்பா. உங்கள் அண்ணனை நம்பி தான் நான் பணம் கொடுத்தேன்னு கேட்குறப்பெல்லாம். ஆனால் அதுக்குன்னு உன்கிட்ட என்ன இருக்குது முதல்ல அதை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நானும் இந்த வீட்டோட வாரிசு தான்டா. ஓ அப்படி வரியா? வந்து கடுப்பாகி வந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. எங்கள் அண்ணனுக்கு மட்டும் நீ இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன், நீ இருக்க முடியுமா? கரெக்டு தான்ப்பா, உங்கள் அண்ணன் மிகப்பெரிய ஆள் தான், நான் ஒத்துக்கிறேன். நான் ஒன்றும் சண்டை சச்சரவுலாம் பண்ண மாட்டேன். உன்கிட்ட பேசுகிற விதம் வேற, உங்கள் அண்ணன்கிட்ட பேசுகிற விதம் வேற. அவர் ஜென்டில்மேன்ரா, அவங்க கிட்டலாம் எப்படி பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் நடு வீட்டில் வந்து உட்காந்துருவேன். உட்காந்தோன்னு எங்கள் அண்ணன்கிட்ட வந்து சொல்லிடுவேன். சொன்னால் என்ன ஆகும்? அடுத்த நொடியே வந்து எனக்கான பேமெண்ட் வந்து அவர் அள்ளியே கொடுத்துருவாரு. அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் உன் வீட்டில் உன்னோட மரியாதை எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க. அப்படியெல்லாம் செஞ்சிடாத, நான் தான் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிரு, இன்னும் ஆஃப் அன் ஹவர் டைம் தரேன், ஒன்னாலேயே அந்த பணத்தை வந்து ரெடி பண்ண முடியும். எவ்வளோ பெரிய குடும்பம்டா உங்களோடது, சும்மா வந்து இந்த மாதிரி காசுக்கெல்லாம் வந்து இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. பார்த்துக்கப்பா, உங்கள் அண்ணன் கல்யாணம் வேற இன்னைக்கு, என்ன பிரச்சனை பண்ண விட்டுறாத, அதுக்கப்புறமேட்டு கௌதம் உன்னை வீட்லேயே சேர்த்துக்க மாட்டாங்கன்னு. என்னடா அது இப்படி ஒரு சத்திய சோதனையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் அதித்திக்கு வந்து ஃபோன் வருது. அவங்க மிகப்பெரிய வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஃபோன் வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீயும் வந்து வெளிநாடு உடனே வரணும், அதுவும் இப்போ இம்மிடியேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஐயோ என்னாலலாம் வர முடியாது, ஏன்பா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இதுக்காக தானே நீ கேரியருக்காக தானே வெயிட் பண்ணிகிட்டு இருக்க, வா. இல்லை எனக்கு எங்கள் அக்கா கல்யாணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு கேரியர் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதை விட எங்கள் அக்கா கல்யாணம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அதிரடியாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதை கேட்டோன்னே சரி உன் விருப்பம்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சோன்னே அப்படியே அதித்தி வந்து ஓடி வந்து அவங்க அக்கா வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழே ரேணுகாதேவி மட்டும் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாடா இவன் வரலை, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டே வந்து வண்டியில் வந்து ஏறுறாங்க. எல்லா இடத்துக்கிட்டாச்சுல, அப்புறம் அங்கே வந்து இதை மறந்தேன் அதை மறந்தேங்கிற மாதிரி சொல்லாதன்னு சொன்னோன்னே இங்கே அபிஷேகம் வந்து காட்டுறாங்க. அபிஷேக் வந்து அவங்க கம்பெனி இருக்கிற ஒரு முக்கியமான அதிகாரிக்கு ஃபோன் அடித்தோன்னே, எல்லா சேலரியும் கொடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட பணம் வந்து அமுச்சு வச்சாருல்ல அண்ணன், ஒரு அஞ்சு, ஆமாங்க அஞ்சு கோடி கிட்ட அமுச்சு வச்சாங்க, அதுலேருந்து நாலு கோடி ரூபா நான் சொல்கிற இடத்துக்கு வந்து அமுச்சு வச்சிருங்கன்னு சொன்னோன்னே, ஏங்க உங்கள் அண்ணன் பெர்மிஷன் இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாதுங்க, அப்புறம் பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த மேனேஜர், நீங்கள் அனுப்பலைன்னா தான் பிரச்சனையாகும், எங்கள் அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாணம், ரொம்ப பிஸியாக இருக்காங்க, எங்கள் அண்ணனுக்கு அடுத்தது அந்த கம்பெனியில் யார் இருக்கா, நான் தானே இருக்கேன், நான் சொன்னால் நீங்கள் கேட்டு தானே ஆகணும், அனுப்பிச்சி வைங்க சார், அனுப்பிச்சி வைங்க, தேவையில்லாமல் என்னை கோவக்காரனா ஆக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு வேறு வழியே இல்லையா, சரி இப்போ உங்களால் முடியாதுன்னு சொல்கிறீங்களா, அப்போனா அடுத்தது நான் என்ன செய்யணும், பார்த்துக்கங்க, நீங்கள் அந்த வேலையில் இருக்கணுமா வேணாமா? அச்சச்சோ கௌதம் சொல்லி தான் இவர் கேட்குறாருன்னா அப்புறம் எனக்கு பிரச்சனையாயிடும். சரி இவர் தான் சொன்னாங்க அதனால தான் நம்ம அமிச்சோங்கிற மாதிரி பேசிக்கலாம்.